ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, பித்தம் அதிகரிச்சு காலங்காத்தால தலை சுத்தல் வர்றது அந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க ஐயா.
இருக்குது. காலையில் என்ன பலகாரம் பொதுவாக சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா பித்த நீர் உள்ளே சுரக்கும். பித்த நீர் சுரக்கும்போது பித்தம் அதிகமாகி தலை சுத்தல் வரும். இனம் புரியாமல் எங்கேயோ கொண்டு தள்ளுற மாதிரிலாம் இருக்கும். ஆளை கீழே தள்ளணும். கண்ணை மூடுனா தலை சுற்றும், கண்ணை திறந்தால் தலை சுற்றும். சில நேரங்களில் நிலக்கடலையை மட்டும் தனியாக சாப்பிட்டாங்கன்னா பித்தம் ஏறிக்கிறோம். அதே மாதிரி கடலெண்ணெயில் தயார் பண்ண பொருட்களை சாப்பிட்டாலும் பித்தம் ஏறிக்கிறோம். அப்போ பித்தம் ஏறிச்சுன்னா உடனடி நிவாரணம், பாத்ரூமில் போயிட்டு உள்ளே விரலை விட்டு வாந்தி எடுத்துருங்க. உள்ளே வருதோ இல்லையோ வாந்தி எடுத்தீங்கன்னா இரைப்பையில் இருக்க பித்த நீரை வெளியே எடுத்துரும் வாமிட் மூலமாக. வாந்தி எடுத்த உடனே தலை சுத்தல் விட்டுரும், கிறுகிறுப்பு விட்டுரும். இதுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்றதை காட்டிலும் இந்த பித்த நீரை, உள்ளே இருக்கிற பித்த நீரை, இரைப்பையில் இருக்க பித்த நீரை வாரத்துக்கு ஒரு முறை உள்ளே விரலை விட்டு வாந்தி எடுத்தால் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் சாப்பாடு சாப்பிட்டா சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். காரணம், உள்ள பித்த நீர் வெளியே வந்துச்சுன்னா நாக்கு சுவையெல்லாம் கரெக்டாக இருக்கும், அறுசுவையும் கரெக்டாக இருக்கும். அதனால் வாரத்துக்கு ஒரு முறை வமனம் செய்யுங்க. உள்ள விரலை விட்டு வாந்தி எடுங்க, பித்தம் சமனமாகும். வமனம்ன்றது வாய் மனம் சொல்லுவாங்க. கெட்ட வாடை அடிக்கும்போது கூட நீங்கள் வாந்தி எடுத்துட்டிங்கன்னா அது நல்ல வாடையாக மாறிடும். அப்போ அடுத்தவங்ககிட்ட பேசும்போது அந்த ஸ்மெல் வராது. அதனால் வாந்தி எடுக்கிறத வாரத்துக்கு ஒரு முறை பழக்கமாக வச்சுக்கோங்க. கிறுகிறுப்பு வரும்போது, தலை சுத்தல் வரும்போதெல்லாம் உள்ளே விரலை விட்டு வாந்தி எடுத்தால் 2 நிமிஷம்தான் வெளியே வந்துடும், தலை சுத்தல் விட்டுரும். ஓய்வு எடுக்கிறதுனா ஒரு அரை மணி நேரம் ஓய்வு விடுங்க. அப்படி இல்லைன்னா தொடர்ந்து வேலையை செய்யலாம், இடையூறு இல்லாமல் போயிட்டே இருக்கும். பயன்படுத்துங்க, ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம்.